வணக்கம் குட்டி குழந்தைங்களா, உங்க மீனம்மா வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆ வாய்ப்பாடு. பார்க்கலாமா? வாங்க, என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க. மெய் எழுத்துக்கள் 18ம் நெடில் எழுத்து ஆவும் சேர்ந்து என்னென்ன எழுத்துக்கள் பிறக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இக்கு கூட்டல் ஆ கா கா காகிதம் காகிதம். இங்கு கூட்டல் ஆ ஙா ஙா ஞாவரம் முன்னேற்றம் முன்னேற்றம். இச் கூட்டல் ஆ சா சா சாகுபடி சாகுபடி. இஞ்ச் கூட்டல் ஆ ஞா ஞா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இட் கூட்டல் ஆ டா டா பட்டாணி பட்டாணி. இன் கூட்டல் ஆ நா நா ஓணான் ஓணான். இத்து கூட்டல் ஆ தா தா தாமரை தாமரை. இந்து கூட்டல் ஆ நா நா நாட்டியம் நாட்டியம். இப்பு கூட்டல் ஆ பா பா பாதை பாதை. இம்மு கூட்டல் ஆ மா மா மான் மான். ஈயு கூட்டல் ஆ யா யா கொய்யாப்பழம் கொய்யாப்பழம். இர் கூட்டல் ஆ ரா ரா ராட்டினம் ராட்டினம். இல் கூட்டல் ஆ லா லா பலாப்பழம் பலாப்பழம். இவ் கூட்டல் ஆ வா வா வாகனம் வாகனம்.
இல் கூட்டல் ஆ லா லா விழா விழா. இல் கூட்டல் ஆ லா லா காளான் காளான். இர் கூட்டல் ஆ ரா ரா புறா புறா. இன் கூட்டல் ஆ நா நா மைனா மைனா. குழந்தைங்களா, ஆ வாய்ப்பாடு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம சேனலோட வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி குழந்தைங்களா.